Hello, praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பைபிளில் ஒரு வசனம் சொல்லுது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்ப நம்ம பாவியா இருக்கும் பொழுது அவர் நமக்காக மரிச்சு அவருடைய அன்பை வந்து விளங்க பண்ணுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த டைம்ல எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம ஏதாவது ஒரு பொருளை உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்கினா தானே அந்த பொருளோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போலதான் ஏசப்பா வந்து அவருடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்திட்டாரு. இப்போ அந்த அன்பு வந்து நமக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிருச்சு. நம்ம எந்த காசும் கொடுக்கல, எந்த விலக்கரையும் செலுத்தலை, ஆனால் நமக்கு வந்து அந்த அன்பு கிடைச்சிட்டு. இப்போ நம்ம அந்த அன்பை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து உண்மையாகவே ஏசப்பாவை நேசிக்கிறோமா அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திக்கணும். நம்ம நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து அலட்சியம் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா நிறைய கேள்வி நமக்குள்ளேயே நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஏன் ஏசப்பா என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வியை வந்து நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து அவருக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கோமா? ஒரு உலகத்தில் உள்ள மனுஷனுக்கு, உலகத்தில் உள்ள காரியங்களுக்கு, உலகத்தில் ஒரு மனுஷன் நமக்கு பிடிச்சவங்க ஒரு காரியத்தை சொன்னால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். ஆனால் ஏசப்பாவோட காரியத்தில் நம்ம அவ்வளோத்துக்குள்ள ஒரு இன்வால்மெண்ட்டாக இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும். அவருடைய அன்பு நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டு அப்படிங்கிறதுனால நம்ம அதை வந்து அலட்சியம் பண்ணக்கூடாது. அவருடைய அன்புக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அவர் நமக்காக மரித்தார், நம்ம அவருக்காக என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும். அவருக்காக நம்ம ஒரு சின்ன சின்ன காரியத்தை வந்து செய்யறதுக்கு நம்ம ஸ்டெப் எடுக்கும் பொழுது அந்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு ஏசப்பா வந்து நமக்கு கிருபை தருவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கட்டும், நம்ம இது வரைக்கும் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், இனிமே என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில யோசிப்போம். ஏசப்பாக்காக சின்ன சின்ன காரியத்தை செய்வோம். ஏசப்பா நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவரா இருக்கிறாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுங்க, ஏசப்பா உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வாங்க. God bless you.